Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான Sunday ஸ்பெஷல் vlog தான். இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கோம். ஒரு ஆஃப் கேஜி அளவுக்கு எல்லாம் ஈரல் அப்புறம் எலும்பு இதெல்லாம் கலந்த மாதிரி கறிங்க. ஒரு ஆஃப் கேஜி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஆஃப் கேஜிக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட இது வந்து கிரேவி பண்ணேன். இன்றைக்கி வந்து சிம்பிளான டிஷ்ஷு தான் நம்ம வீட்டில். சாப்பாடு, ரசம், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், எக்கு அவிச்ச முட்டை, அவ்வளோதான் நமக்கு இன்றைக்கி சிம்பிளான Sunday vlog-ஆக தான் இன்றைக்கி இருக்க போகுது. அதனால் நான் போன்லெஸ் சிக்கனாக எடுத்து குட்டி குட்டி பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம எலும்பு, தோல், அப்புறம் ஈரல், அப்புறம் கறி எல்லாம் கலந்த மாதிரி ஒரு ஹாஃப் கேஜிக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணலான்றதை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துடலாம். அதுக்கு கடலை மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது ஆஃப் கேஜி கிட்ட இருக்குது, நம்ம ரெண்டு ஸ்பூனுக்கே சேர்த்துக்கலாம். இது கூட கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு அரை ஸ்பூனு. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, அரிசி மாவு, எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து பச்சரிசி மாவு அது ஒரு அரை ஸ்பூன் கிறிஸ்பினஸ்க்காக அது சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், நம்ம ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதுக்கு கொஞ்சமாக நான் ஆப்ப சோடா மாவு சேர்க்குறேன். விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்குங்க, இது ஆப்ஷனல் தான். விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா கிடைக்கும் அதுக்காக. அதுக்கப்புறம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கிட்டா கரையாது, அதனால் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தயிர் வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, நல்லா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வீட்டில் அரைச்ச ஹோம்மேடு கரம் மசாலா அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்லா ஸ்மெல் கொடுக்கறதே இந்த கரம் மசாலா தான். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம கலந்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் kesari powder red colour flavour சேர்த்துக்குங்க, கடையில் இருக்க மாதிரி வேணும் அப்படின்னா. இல்லைன்னா நார்மலாகவே செஞ்சுக்கலாம். நான் நார்மலாகவே தான் செய்கிறேன்.
இது எல்லாத்தையும் கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து சூப்பராக கலந்து கொடுத்த பிறகு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கரண்டி குழி கரண்டி அளவு நல்லா காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயை வந்து ஊற்ற போகிறோம். நல்லா கிறிஸ்பி கொடுக்கும். அதனால் வந்து இந்த காய்ச்சி வச்சுருக்க எண்ணெயை நம்ம இதில் ஊற்றலாம். இப்போ இந்த எண்ணெயிலேருந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எடுத்து சுட சுட இருக்க எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ ஒரு ஒரு பீஸாக நம்ம வந்து எடுத்து போட போகிறோம். இப்போ ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். கரண்டியிலனாலும் கரண்டியில் போடலாம், கையிலனாலும் ஸ்பீடாக கடகடன்னு போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் சுற்றி தள்ளி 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 போட்டுட்டு நல்லா செவுக்கிட்டோன்னு திருப்பி போடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு லைட்டாக வந்து திருப்பிக்கலாம். சூப்பராக கிடைக்கும் நமக்கு. உதிரி உதிரியாக நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும் நமக்கு. நான் சொன்ன இந்த மெஷர்மெண்ட்லேயே போட்டு செஞ்சு பாருங்கள். கிறிஸ்பியாகவும் இருக்கும். அரிசி மாவு இதெல்லாம் போட்டதுனால ரொம்ப டேஸ்டியாக சூப்பராகவும் இருக்கும். இதை நல்லா திருப்பி போட்டு செவுக்கு வச்சு எடுத்தால் நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடும். இப்போது முக்கால்வாசி நல்லா செவந்திருக்கும் போது கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா சூப்பராக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் செவுக்கணும். செவந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து சிக்கனை வந்து வறுத்து எடுத்தாச்சு. சூப்பரான நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம சிக்கன் கிரேவி பண்ணிக்க போகிறோம். அதனால தான் முதல்லயே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம பொரிச்சாச்சு. இதில் டைரெக்டாக வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஹோம்மேட் கரம் மசாலா இருக்கிறதுனால அதை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் கடையில் வாங்கி கரம் மசாலா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் ஃப்ளேவர் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சோம்பு பட்டை லவங்கம் தாளிச்சிட்டு வெங்காயம் தாளிச்சுக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருக்கிறது அந்த ஃப்ளேவரபுளாக இருக்கும் ரொம்ப. அதனால் நான் வந்து டைரெக்டாக வந்து நான் வெறும் பொடி மட்டுமே சேர்த்துக்க போகிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா ஒரு அஞ்சு ஆறு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளியெல்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். முதல்ல நல்லா இதை வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. இப்போ ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி கொடுத்துட்டு இந்த எண்ணெயில் வெங்காயம் தக்காளி வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துக்க போகிறேன்.
கட் பண்ணது சரியாக கட் பண்ணாமல் நீள நீளமாக இருக்குது, அதனால் கையில் கொஞ்சம் போட்டுட்டேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்த பிறகு நம்ம அந்த தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். அந்த அளவுக்கு நல்லா குத்தி குத்தி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த வெங்காயம் தக்காளி வதக்குனதில் இந்த சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சிருந்த இந்த சிக்கனை வந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கின பிறகு உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி கொடுத்தாச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு கொஞ்சம் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, சின்ன ஸ்பூனுன்றதுனால ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாத்தூள். இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கல் உப்பு வேணுனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து ஃபுல் தீ வச்சுக்கலாம் கேஸை. இப்போ இந்த மசாலாலாம் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்கட்டும். உங்களுக்கு கூட குழம்பு மாதிரி வேணும்னா இன்னொரு அரை கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்குங்க. ஒரு செமி கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதே மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா நம்மளோட சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ கொதிச்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்து சிக்கன் குழம்பு கொதிச்சுட்டே இருக்கிறதுக்குள்ள நம்ம ரசம் வச்சிடலாம். ரசம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், பேசிக் தக்காளி ரசம். நான் எப்படி எந்த ஸ்டைலில் வைக்கிறேன்றதை இப்போ பார்க்கலாம். நான் நிறைய வாட்டி வீடியோஸில் ரசம் வச்ச வீடியோஸ் போட்டிருக்கேன், ஆனால் தெரியாதவங்க பார்த்துக்குங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு பத்து வரமிளகா வந்து சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து ஒரு ஒரு பத்து பல்லு ஆறு ஏழு பல்லுக்கு வந்து இடித்து வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சப்பழம் ஊற வச்சு வச்சுருக்கேன். எல்லாம் வந்து இதோட சேர்த்தே வந்து தக்காளி வந்து கரைச்சி கூட ஊற்றுவாங்க. நான் வந்து அப்படி ஊற்ற மாட்டேன். எனக்கு வந்து தனியாக தக்காளி வதக்கி போட்டு செய்ய அது ஒரு சூப்பு ர ரசம்ன்றதை விட சூப் மாதிரி நல்லா ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். அதுக்காக நான் தனியாக புளியை வந்து கரைச்சி தான் ஊற்றுவேன். அந்த திப்பியை எடுத்துருவேன், எடுத்துகிட்டு ஊற்றுவேன். எப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் காஞ்சிருக்கு நல்லா. அதில் கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து நம்ம இடித்து வச்சுருந்த பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் பெருங்காயம் நல்லா நிறையவே சேர்த்துக்கணும். அப்போ தான் ரசம் நல்லா சூப்பராக கிடைக்கும் வாசமாக. நல்லா ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த இதில் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது வதக்குற இதில் வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். பூண்டு லைட்டாக வந்து பொன் வறுவலாக வரணும். அதுக்காக கொஞ்சம் வறுந்த பிறகு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி வந்து வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம உப்பு மஞ்சத்தூள் இதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், உப்பு இந்த ரசத்துக்கு தேவையான அளவு. நான் சால்ட் உப்பு சேர்க்கிறேன். உங்களுக்கு கல் உப்பு விருப்பப்பட்டால் கல் உப்பு சேர்த்துக்குங்க. இது கூட ரசப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ரசப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளியை கரைச்சதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதிச்சு வரணும். நுரை கொதிச்சு வரும்போதே ஆஃப் பண்ணிடணும். நல்லா கொதிக்கக்கூடாது, சுற்றி நுரை வரும் பாருங்கள். அந்த சமயத்தில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி சுற்றி நுரை வரும்போதே ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட ரசம் ரெடி ஆகிடும். அதே மாதிரி இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் எனக்கு வந்து சாப்பாடுக்கு குழம்பு மாதிரி வேணுன்றதுனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு திக்காக சப்பாத்தி பரோட்டா அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா கொஞ்சம் திக்காவோ இல்லை தண்ணியாவோ உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுலேயே தேங்காய் அரைச்சி ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன். இதே மாதிரி நான் வந்து எடுத்துக்க போகிறேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து ரசம், சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறம் முட்டை, அப்புறம் சுட சுட சாதம். இப்போ இது எல்லாமே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் சண்டேக்கு என்னென்ன செஞ்சீங்க அப்படின்றத கமெண்டில் போடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் உங்கள் வீட்டில் என்ன ரெசிபி செஞ்சீங்க அப்படின்றத. இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.